நமஸ்காரம். நமது செல்வ விநாயகர் கல்யாணராமர் ஆலயத்தில் அமைந்திருக்கும் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் சன்னதியில் மாதா மாதம் தேய்பிறை அஷ்டமியின் பொழுது விசேஷ பைரவ பூஜைகள் நடந்து வருகிறது. இந்த மாதம் பிப்ரவரி 20ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு அஷ்டபைரவர்களில் ஒருவரான ருரு பைரவருக்கு மகா பூஜைகள் ஹோமங்கள் நடைபெற உள்ளது. ருரு பைரவ பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு கருங்காலி கட்டையும் ருரு பைரவர் யந்திரமும் சங்கட நிவர்த்தி தீபமும் பூஜையில் வைக்கப்பட்டு ஹோமங்கள் செய்யப்பட்டு அதனை பிரசாதமாக வழங்கப்படும். அந்த யந்திரத்தையும் கருங்காலி கட்டையையும் நமது இல்லத்தில் வாசலில் கட்டி வைத்தால் கண் திருஷ்டி, வாக் திருஷ்டி, மன திருஷ்டி, சாப திருஷ்டி என்று சொல்லக்கூடிய சகலவிதமான திருஷ்டிகள் நிவர்த்தியாகும். ஹோமத்தில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. முன்பதிவு செய்பவர்களுக்கே இந்த பூஜையில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கப்பெறும்.